சரி, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நாம் உங்களுக்கெல்லாம் வந்து வீடியோ சென்ட் பண்ணியிருப்போம். ஸோ கோல்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ இதோட இயர்லி ஹையே பிரேக் ஆகி ஒரு மூமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கு. Gold gold M six future வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுங்கிற ரேஞ்சில் இருக்குது. அதோடைய இயர்லி ஹைவே அது பிரேக் பண்ணி இங்கே மூமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கு. சரி, ஓகே, இந்த மூமெண்ட்ஸ் வந்து கொடுக்குது அப்படின்னா முதல்ல நமக்கு என்ன தெரியணும், இது வந்து ஒரு இயர்லி ஹை பிரேக் ஆயிருக்குன்னு தெரியும்னா நமக்கு வந்து ஒரு ஹையர் டைம் ஃப்ரேமில் இருந்தால் தான் நமக்கு தெரியும். ஸோ நம்ம லோயர் டைம் ஃப்ரேமில் பார்த்தோம்னா ஒரு கண்டினியூ மார்க்கெட் மூவ் ஆகிட்டு இருக்கிறது மட்டும் தான் நமக்கு தெரியும். ஸோ நியராக இந்த ஹையிலிருந்து கொடுத்த டவுன் சைடு ஏரியா, ஸோ இங்கேருந்து வர இந்த ஹையிலிருந்து வந்த ஏரியா. ஸோ இதுக்கப்புறம் இது கீழேயே மூவ் ஆகலை. ஸோ இதுக்கப்புறம் இந்த ஹை இங்கே வந்து ஃபஸ்ட் டைம் அட்டம் பண்ணுது, செகண்ட் டைம் அட்டம் பண்ணுது, தேர்டு க்ளோசிங் கொடுத்துருச்சு. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ இதுக்குள்ளே இருந்த பையருடைய ஸ்ட்ரென்த்து தான் இது மார்க்கெட்டை வந்து எந்த அளவுக்கு மூவ் பண்ணும் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கணும். இது ஹையர், இது வந்து மந்த்லியாக இருந்தாலும் சரி, ஆர் வீக்லியாக இருந்தாலும், ஆர் டெய்லியாக இருந்தாலும் நம்ம இந்த மூமெண்ட்ஸ் தான் முதல்ல அனலைஸ் பண்ணணும். அப்போது நமக்கு கோல்டு வந்து ஒரு பெரிய மூமெண்ட் தயாராக இருக்குது. அதோடைய கால், அதோடைய இது இது இந்த ரீச் ஆகிறதுக்கான டியூரேஷன் வேணால் கொஞ்சம் லாங்காக இருக்கலாம். பட் ஆனால் இந்த எண்பதாயிரங்கிற ரேஞ்சுக்கு கோல்டு மூவாக இருக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ நமக்கு இந்த செகண்ட் சப்போர்ட் ஏரியாவுக்கு கீழே வராத வரைக்கும் கோல்டு பையிங் மோடில் தான் இருக்குது. அந்த பையிங் மோடு ஹெவி டார்கெட்டான எண்பதாயிரத்தை தொடர்றதுக்கான முயற்சி எடுக்கும். பட் இது உடனே வந்து நாளைக்கே நடந்துருமான்னு கேட்டிங்கன்னா உடனே நடக்காது. ஸோ இது வந்து ஒரு டைம் டியூரேஷன் எடுத்துக்கு. ஏன்னா இது வீக்லி வீக்லியாக பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலங்கள் எடுத்து ரீடெஸ்ட் பண்ணி மறுபடியும் இந்த ரேஞ்சில் இருந்து இப்போ பிரேக் கொடுத்துருக்கு. அப்போது இந்த இடம் தான் லாஸ்ட்டாக வந்த லோ, இதை டச் பண்ணுறதுக்கு வந்த லோ வந்து. அப்போது ஃபஸ்ட்டு வந்து கோல்டு பிரேக் ஆனால் முதல்ல எந்த ஏரியா வரைக்கும் போகும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுல. ஸோ டே வைஸாக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கோல்டு பிரேக் ஆனால் ஃபர்ஸ்ட் டார்கெட் இந்த டெய்லியோடைய மூமெண்ட்ஸ் இருக்கிறதா போகும். ஸோ அந்த டெய்லியோட மூமெண்ட்ஸ்ல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தாறாயிரத்தி நூறு. அப்போ ப்ரைஸ் வந்து அறுபத்தாறாயிரத்தி நூறை ரீச் பண்ண போகுது. இதுதான் இதோடைய. ஸோ ஒன் மினிட் டைம் ஃப்ரேமில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்ன நடந்திருக்கு ப்ரைஸ் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ இதே தான் நம்ம எங்கே எப்படி அனலைஸ் பண்ணாலும் நம்ம சொல்கிற ஒரே விஷயம், நீங்கள் உங்களுடைய ட்ரா பண்ணுற மூமெண்ட் வந்து கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல என்ட்ரி அண்ட் எக்ஸிட்டை உங்களால் கிரியேட் பண்ண முடியும். இப்போ என்ன கண்டிஷன் அப்படின்னா, இது இது வரைக்கும் ரெசிஸ்டன்ஸாக இருந்து இதை பிரேக் பண்ணி இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு த்ரீ டைம்ஸ் மேலே அட்டம் பண்ணி பிரேக் பண்ணியிருக்கு. ஸோ இதை மறுபடியும் ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு நியூ ஹை டச் ஆயிருக்கு. இந்த இடம் இப்போ ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. ஸோ இது இப்போ சப்போர்ட்டாக இருக்குது. ஒருவேளை மார்க்கெட் வந்து இதுக்கு கீழே ரீடெஸ்ட் பண்ணி டவுன் ஆனால் மார்க்கெட் ப்ரைஸ் இங்கே வரும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ட்ரா டேவுக்கான மூவ்மெண்ட். ஸோ நம்ம புரிஞ்சுக்கணும், இது வந்து இன்ட்ரா டேவுக்கான மூவ்மெண்ட். ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு swing trading அல்லது ஒரு பொசிஷனல் ட்ரேடிங்காக கோல்டு எப்படி பை பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்த்தோம். ஸோ இது வந்து வெறும் சிம்பிளாக வந்து ஒரு சப்போர்ட் ரெசன்ஸை வந்து ட்ரா பண்ணியே நம்ம ஒரு என்ட்ரி எடுக்க முடியும் அப்படிங்கிறத இதில் பார்த்துருந்தோம்.